தவெக விஜய் பரப்புரை கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி கல்லூரி மாணவிகள், பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு காயமடைந்தவர்கள் பூரண குணமடைய வேண்டி பிரார்த்தனை செய்தனர். கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்ட பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியானார்கள். நாடு முழுவதும் உலுக்கியுள்ள இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் ஆத்மா சாந்தியடைய வேண்டி தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பள்ளி, கல்லூரி மாணவிகள், பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தவர்கள் புகைப்படத்திற்கு மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணம் அடைய வேண்டி பிரார்த்தனை செய்தனர்.
வணக்கம், என் பேர் ஆர்த்தி. நேற்று கரூர்ல நடந்த இன்சிடென்ட்டுக்காக இன்னைக்கு தஞ்சாவூர்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அவங்களோட ஃபோட்டோஸ் வச்சு அவங்களுக்கு மலர் தூவி அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக மௌன அஞ்சலி செலுத்தினோம். ஆஹ் மேலும் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறவங்க சீக்கிரமா நல்லா வரணும், குணமாயி வரணும் அப்படி.